சவுண்டை ஏற்ற சன் பிக்சரே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே சிறப்பான தரமான சம்பவம் காத்திருக்கு. Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை இந்த வாரம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஏற்கனவே தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருந்தது. அதற்கேற்றாற் போல் இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு சவுண்டை ஏற்று அப்டேட் வருது அப்படின்னு. அது கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட் தான் அப்படிங்கிறத எல்லாருமே கணிச்சிட்டாங்க. இந்த சிக்கிடு வைப்பில் வந்து டிஆர் அவர்களும் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் சமீபத்தில் வெளியாகிட்டு இருந்தது. டிஆர் அவர்களுடைய வாய்ஸில் அந்த மியூசிக் போடுற மாதிரி ஒரு போர்ஷன் இருந்தது. அதுக்கு வந்து டிஆரே இந்த பாட்டில் நடிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை டிஆர் வந்து தலைவருடன் ஒரு சின்ன ஆட்டம் ஏதாவது போட்டிருக்காரோ என்னமோ தெரில. அப்படி ஏதாவது இருந்தால் அதுவும் இந்த வீடியோவில் இடம்பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரி, பார்ப்போம். தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப நாள் இதற்காக தான் காத்திருந்தாங்க. இப்போ அந்த தருணம் வந்திருக்கு, கொண்டாட தயாராக இருங்க.